மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். மகாகவி பாரதியார் அவர்களுடைய ஒரு பாடல் இது. முதல் வரியில மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு கேட்கிற பாரதியார், இரண்டாவது வரியில வாக்கினில் இனிமை வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அது என்ன வாக்கினில் இனிமை? இனிக்க இனிக்க பேசுறதா? ஒருவேளை போராடி வாங்க முடியாத சுதந்திரத்தை இனிக்க இனிக்க பேசி பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்து வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வாக்கினில் இனிமை வேண்டும்னு கேட்டிருப்பாரோ? இல்ல. நம்மை ஏமாற்றுபவன், நம்மை சுரண்டி பிழைப்பவன், மனிதனை அடிமைப்படுத்தி பிறர் உழைப்பில் தான் சுகமாக வாழ நினைப்பவன், சூழ்ச்சி செய்பவன், இது போன்ற மனிதர்கள் எல்லாம் இனிக்க இனிக்க பேசுவாங்க, நயமா பேசுவாங்க. அப்போ வெறுமனே நயமா பேசுறது மட்டும் வாக்கினில் இனிமை அப்படிங்கிறது கிடையாது. வாக்கினில் இனிமை அப்படிங்கிறதுக்கு தமிழ் மெய்ப்பொருள் விளக்கம் என்ன? இந்த விஷயத்தை தான் மார்கழி 8 அன்று நடைபெற்ற மெய்ப்பொருளியல் வகுப்புல குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தோம். அதைத்தான் இந்த காணொலியில நம்ம விரிவாக பார்க்க போறோம். இந்த காணொலியை பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள் நிதானமா முழுசா பாருங்க. இதுல நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த கருத்துக்களை எடுத்துட்டு போங்க. நம் நெறி குறள்நெறி, இது உங்கள் மெய்ப்பொருளியல் கூடல். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. மெய்ப்பொருள் உறவுகளுக்கு வணக்கம். வாக்கின் இனிமை அப்படிங்கிறது வந்து ஒரு தத்துவார்த்தமான ஒரு விஷயம். இது குழந்தைங்களுக்கு அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் அவசியம். அவங்க வந்து ஒரு நல்ல மனிதனாக வளர்வதற்கு, சமூகத்தில் ஒரு நல்ல குடிமக்களாக அவர்கள் வளர்வதற்கு இந்த தத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஆனால் இதை சொல்லிக் கொடுக்கும்போது என்ன சிக்கல் ஏற்படுது அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு கருத்தை ஒரு கதை மூலமாகவோ, இந்த மாரல் ஸ்டோரிஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி, அல்லது இந்த புராண கதை, சாமி கதை, இந்த அரக்கன் வந்தான், சாமி வந்து அதை அழிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கதைகளாக சொல்லும்போது குழந்தைகள் இதை உள்வாங்குவதில் கொஞ்சம் சிக்கல் ஏற்படுது. அப்படியே அதை உள்வாங்கிக்கிட்டாலும் ஒரு கட்டத்தில் லைஃபோட ரியல் ப்ராக்டிக்கலான டிஃபிகல்ட்டிஸ்லாம் வரும்போது அதெல்லாம் கதையில தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அறத்துலேருந்து விலகி போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகும். பெரியவர்களுக்கே கூட இந்த தத்துவம் மற்றும் அறச்சிந்தனைகள் வந்து சரியா அதில் ஒரு அட்டாச்மெண்ட் இல்லை. ஏன் அப்படின்னா அது வந்து பெரும்பாலும் அவர்களுக்கு கதை மூலமாகவே கற்பிக்கப்பட்டிருக்கிறது, அல்லது இதெல்லாம் சினிமாவில் தான் நடக்கும், இதெல்லாம் கதையில தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான புரிதல் ஏற்படும். அப்போ இது எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி அறச்சிந்தனைகளை, தத்துவார்த்தமான சிந்தனைகளை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய யதார்த்தமான அவர்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய, அவர்கள் அனுபவித்திருக்கக்கூடிய யதார்த்தமான உதாரணங்கள் மூலமாக நம்ம இதை சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதை உள்வாங்கிறது எளிமையாக இருக்கும். உள்வாங்கிறது எளிமையாக இருக்குது அப்படின்னாலே அதை வெளிப்படுத்துறதும் வந்து அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதை நடைமுறைப்படுத்துவது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்படி இந்த வாக்கின் இனிமை அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு இந்த வாரம் நம்ம சொல்லிக் கொடுக்கறது நம்ம எடுத்துக்கொண்ட ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழம், கனி. ஒரு கனி அப்படிங்கிறது இயல்பாகவே இனிமை தன்னோடு இரண்டர கலந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். மற்ற உணவுகளில் இனிமையை வந்து நீங்கள் சேர்க்கணும், செயற்கையாக ஆட் பண்ணணும். ஆனால் இந்த கனி அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எப்பவுமே இது இனிப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. அது காயாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பருவத்தில் அது கசக்கும். அதே வந்து அது கொஞ்சம் அழுகி போயிடுச்சு அப்படின்னா அது வந்து புளிக்க ஆரம்பிக்கும். அப்போ இடைப்பட்ட காலத்துல அது பக்குவமாக முதிர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அது இனிமையாக பிறருக்கு பயனுள்ள விதமாக இருக்கு இல்லையா? இதுதான் வந்து வாக்கின் இனிமை அப்படிங்கிறதுக்கும் வந்து நம்ம உதாரணமா எடுத்துக்கணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த வாக்கு பேச்சு அப்படிங்கிறதுக்கு அடிப்படையா இருக்கிறது நம்மளுடைய அறிவு. இந்த அறிவு அப்படிங்கிறது அறம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாம ஒரு நெறிக்குள்ள வராத வரைக்கும் நம்மளுடைய அந்த வாக்கு அப்படிங்கிறது கசக்கும். அதுல வந்து கோபம் இருக்கும், உதாசீனம் இருக்கும், மரியாதையின்மை இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அதே இந்த அறம் இதெல்லாம் பழகிட்டு இதுல நிலையா நிக்காம இதுல இருந்து விலகிட்டோம் அப்படின்னா அது வந்து அழுகி போன பழத்துக்கு ஒப்பானது. அது வந்து வாக்கில் வந்து புளிப்பு ஏற்பட்டு விடும். யாரும் வந்து மதிக்க மாட்டாங்க, யாரும் வந்து நம்மை சீண்ட மாட்டார்கள், நம்மோடு பேசுவதற்கும் தயங்குவார்கள். அப்படி ஒரு நிலை வந்துடும். அப்போ இந்த அறத்தில் ஒரு நெறி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு ஸ்டெடியா இயங்கும் போது நம்ம வாக்கில் இனிமை அப்படிங்கிறது பழத்துல இருக்கக்கூடிய ஒரு இனிமை போல இயல்பாக யதார்த்தமாக பிறருக்கு பயனுள்ள வகையில் நம்ம கிட்ட நம்மளுடைய வாக்குல வந்து இனிமை அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு புரிய வச்சோம். திருக்குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வாக்கு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன அறிமுகமா இது வரைக்கும் நம்ம பார்த்த வகுப்புகளில் சொல்லப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில அந்த வரிசை முறையில இந்த வாக்கு அப்படிங்கிறது எங்க வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். முதல் முதல்ல குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்த திருக்குறள், I repeat, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். கடவுளால ஒன்றும் முடியாது, உன்னுடைய முயற்சி தான் உன்னுடைய உழைப்புக்கான பலனை தரக்கூடியது அப்படிங்கிற இந்த கருத்தை தான் நம்ம வந்து வலியுறுத்தணும். அப்போ முயற்சி அப்படிங்கிறதுக்கு அடிப்படையாக இருப்பது எது? நம்முடைய அறிவு. அந்த அறிவு அப்படிங்கிறது மனத்துடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடியது. மனம் என்னெல்லாம் வேணும்னு நினைக்குதோ, என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்குதோ அதுபடிதான் அறிவு அப்படிங்கிறது இயல்பாக இயங்கும். அப்போ அறிவை செம்மைப்படுத்தினால், அறிவை பக்குவப்படுத்தினால் அது மனத்தை தன் வயப்படுத்தி மனதை கட்டுப்படுத்தி ஒரு மனிதனை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். இப்ப அறிவு அப்படிங்கிறத பக்குவப்படுத்துறதுக்கு அறிவு கூட 4 விஷயங்கள் நம்ம சேர்க்கணும். ஒழுக்கம், கல்வி, அன்பு மற்றும் அறம். இந்த 4 விஷயங்களையும் நம்ம சேர்க்கல அப்படின்னா இந்த அறிவு தானாக தறிகெட்டு வளர்ந்து மனம் போன போக்கில் சென்று பிறருக்கு பயன்படாத அல்லது பிறருக்கு ஆபத்தான ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு மனிதனை நிறுத்திடும். இப்ப இந்த அறிவுல ஒழுக்கம் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், கல்வி பத்தி ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த காணொலிகளை பார்க்காதவங்க நம்ம சேனல்ல போய் பாருங்க. அதுல மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த அன்பு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அன்பு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து பயன் கருதி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உணர்ச்சியா மாறிடுச்சு அன்பு அப்படிங்கிறது. ஒரு அப்பா அம்மா குழந்தைங்க கிட்டயோ, இல்லை ஒரு குழந்தைங்க வந்து அப்பா அம்மா கிட்டயோ, அல்லது ஒரு கணவன் மனைவி கிட்ட, இந்த மாதிரி இடத்துல அன்பு அப்படிங்கிற வெளிப்படக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு பயன், ஒரு பெனிஃபிட் இருந்தால் தான் அந்த இடத்துல அந்த அன்பு அப்படிங்கிறது வெளிப்படக்கூடிய அளவுக்கு சொசைட்டி வந்து ரொம்ப கரப்ட் ஆயிருக்கு. ஆனால் இந்த அன்பு வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆர்டிஃபிஷியலாக வந்து ஃபோர்ஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அன்பு அப்படிங்கிறது ஒரு மனிதனை இறைவனோடு சேர்க்கக்கூடிய ஒரு உணர்வு. அதில் தான் வந்து நிறைய மூட நம்பிக்கைகளும் வந்து இயங்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த இறைவனை அடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல. ஆனா திருமூலர் ரொம்ப எளிமையா அன்பே சிவம் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த 2 வார்த்தையை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும், அன்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது. சாதாரண ஒரு உணர்ச்சி மட்டும் கிடையாது. அது வந்து இறைவனோடு ஒரு மனிதனை சேர்க்கக்கூடிய அளவுக்கு மனிதனை உயர்த்தக்கூடியது. மேஜிக்லாம் கிடையாது. மனிதனை உயர்த்தக்கூடியது, பக்குவப்படுத்தக்கூடியது இந்த அன்பு அப்படிங்கிற விஷயம். இந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு அல்லது அன்பை நிலைப்படுத்துவதற்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 2 வழிகள் என்ன அப்படின்னா, ஒன்று வாக்கு, இன்னொன்று செயல்.
நம்ம பேச்சாலையும் அன்பை வந்து வெளிப்படுத்தலாம், செயல் மூலமாகவும் வெளிப்படுத்தலாம் இல்லையா? அதில் இந்த வாக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாக்கு அப்படின்னா பேச்சு. நம்ம எல்லாருக்கும் ஈஸியாக வரக்கூடிய ஒரு விஷயம், பேச முடியும். கிளாஸில் மிஸ் இல்லைன்னா என்ன பண்ணுவோம், எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்போம் இல்லையா? பேச்சு தான் நமக்கு எளிமையாக வரக்கூடிய cognitively very easy thing to do. அதனாலேயே அது எளிமையாக நமக்கு வருதுங்கிறதுனாலேயே அதோடைய அருமை நமக்கு புரியாத பல விஷயங்கள்ல ஒரு முக்கியமான விஷயம் இந்த பேச்சு அப்படிங்கிறது. One of the many things that we are taking for granted in life. மற்ற உயிர்களுக்கெல்லாம் பேசக்கூடிய அந்த சக்தி இல்லை இல்லையா, நமக்கு தான் அது இருக்குது. அப்போது வாக்கு அல்லது இந்த பேச்சு, இதை பற்றி பேசுவதற்கே தனியாக ஒரு வகுப்பு தேவைப்படுது. இதை பற்றி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவ்வளவு கருத்துக்கள் வந்து ஆராய்ச்சிகள் மற்றும் கருத்துக்கள் நம்ம மெய்ப்பொருளியல் நூல்களில் இருக்குது. அப்படின்னா இந்த வாக்கு அப்படிங்கிறத சரி பண்ணுறதுக்கான ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எதனால் வந்து நான் இதுக்குன்னே தனியாக ஒரு கிளாஸ் எடுத்தேன் அப்படின்னா இதனால தான். அப்போது இந்த வாக்கு அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுடைய அல்லது ஒரு குழந்தையுடைய உடல் நலம், சமூக நலம் மற்றும் மனநலம், இந்த மூணுத்தோடையும் நெருங்கின தொடர்பு. இந்த மூணுல ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தாலும் ஒரு குழந்தையோட பேச்சு அப்படிங்கிறது பாதிக்கப்படும். சைக்காலஜிக்கலாக சொல்கிறாங்க இல்லையா, இந்த இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட், யார்கிட்டயுமே பேசாமல் இருக்கும் ஒரு குழந்தை, ஒரு குழந்தை வந்து எல்லாருக்கிட்டையும் எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே ரொம்ப ஜோவியலாக இருக்கும். இதெல்லாம் இயல்புகள். ஆனால் இந்த மூணும் அந்த குழந்தையோட அந்த இயல்புகளுக்கு அடிப்படையாக இருக்குது. போலவே ஒரு குழந்தையோடைய அந்த பேச்சு சரியில்லை, வாக்கு சரியில்லைன்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய இந்த உடல்நலம், மனநலம், சமூக நலம், இந்த மூணுல ஏதாவது ஒன்று அல்லது இந்த மூணுமே வந்து ஒரு குழந்தைக்கு, ஒரு மனிதனுக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பும் அதிகம். இதுக்கு அடிப்படையாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்மொழி கல்வி. தாய்மொழி கல்வி அப்படிங்கிறது வெறுமனே ஒரு என்னோட மொழி அழியாமல் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தினால மட்டும் அதை வலியுறுத்தப்படலை. அறிவியல் பூர்வமாகவே தாய்மொழி கல்விக்கும் நான் முன்னாடி சொன்ன இந்த மூணு விஷயங்களுக்கும், இந்த biological wellness, psychological wellness, social wellness, இந்த மூணு விஷயத்துக்கும் நெருங்கின தொடர்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போது தாய்மொழி கல்வி அப்படிங்கிறது இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு குழந்தைங்க வந்து அப்பா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருந்த நிலை மாறி மம்மி டாடி அப்படிங்கிற நிலைக்கு போயிட்டாங்க. அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா இந்த மாதிரி உறவுகள் சொல்றதுல இருந்து மாறி இன்னைக்கு அங்கிள் ஆன்ட்டின்னு முடிஞ்சு போயிடுச்சு. இதனால என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலிந்து ஒரு குழந்தைக்கு ஒரு மொழி திணிக்கப்படும் போது, அதாவது ஆரம்ப கட்டத்தில் அது வளரக்கூடிய அந்த பருவத்தில் வலிந்து ஒரு மொழி திணிக்கப்படும் போது நிச்சயமாக அந்த குழந்தையுடைய அறிவு, மனம், உடல் நலம் எல்லாமே வந்து சிதைவடையும். உங்கள் தாய்மொழி எதுவாக வேணா இருக்கலாம், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடா, தெலுங்கு, மலையாளம், எந்த தாய் எதுவாக இருந்தாலும் உங்கள் அம்மா உங்ககிட்ட பேசின முதல் வார்த்தை எந்த மொழியோ அந்த மொழி உங்களுடைய மன வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, சமூக வளர்ச்சி அத்தனைக்கும் காரணமாக இருக்கும். ஒரு மொழி ஒரு இடத்துல உருவாகி பல நூறு ஆண்டுகளாக, பல ஆயிரம் ஆண்டுகளாக பேசப்பட்டு வருகிறது என்றால் அந்த மொழியோட உச்சரிப்புக்கும் அந்த குழந்தையோட மூச்சுக்கும் சுவாசத்திற்கும் உடல் நலத்திற்கும் நெருங்கின தொடர்பு இருக்கும். அப்போ தாய்மொழி கல்வி அப்படிங்கிறத நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்? பள்ளிக்கூடங்களில் இப்போ என் குழந்தை வந்து இங்கிலீஷ் மீடியமில் படிக்குது, எப்படி நான் அதுக்கு தாய்மொழி கல்வியை கொண்டு வரது மறுபடியும் அப்படின்னா, உடனடியாக நம்ம செய்யக்கூடியது குழந்தைங்க கிட்ட தமிழில் பேசுறது, தமிழ் வார்த்தைகளை குறைந்தபட்சம் நம்ம உறவுகளை சொல்லி கூப்பிடும்போது, பக்கத்தில் ஒரு வீட்டில் அன்றாட நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் போது தாய்மொழி அப்படிங்கிறத கொண்டு வரணும். தாய்மொழியில் பேசு, அத்தை, மாமா, அண்ணன், அக்கா இந்த மாதிரி வார்த்தைகளை பேசு. அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைங்களுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுத்து தமிழை படிக்கிறதுக்கான அந்த அவசியத்தை வந்து நீங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லணும். சில குழந்தைங்களுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்காது. அப்போ அந்த குழந்தைகள் பார்க்கக்கூடிய காட்சிகளில் முடிந்த வரைக்கும் தமிழ் இருக்கக்கூடிய விஷயங்களா அவங்களுக்கு காட்டணும். thirukkural இந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி கொடுத்து அதை வாசிக்க சொல்லி, அதை எழுதி படி, அதை வாசிச்சு காட்டு, எனக்கு அப்பாவுக்கு தெரியல அதை வாசிச்சு காட்டு அப்படின்லாம் சொல்லி விளையாட்டுத்தனமாகவாது இந்த தாய்மொழி அப்படிங்கிறத அந்த குழந்தையோட நாக்கிலையும் மனதிலையும் வந்து நம்ம விதைக்கணும். இதை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த தாய்மொழி கல்வி அப்படிங்கிறத சரி பண்ணிட்டோம்னா இந்த வாக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம செம்மைப்படுத்திடலாம். வாக்கு அப்படிங்கிறத செம்மைப்படுத்திட்டோம்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள்ல இருந்து அந்த குழந்தை வந்து தானாகவே விடுதலை பெற்றுவிடும். இன்னைக்கு மனதை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிற விஷயம், அந்த இறைவனை அடைவதுன்னு சொன்னோம் இல்லையா? அந்த இறைவனை அடைவது அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா, மனதை கட்டுப்படுத்தணும். மனதை கட்டுப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்னா, காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், இப்படிலாம் சொல்லி அதை சுற்றி ஒரு கொஞ்சம் உண்மைகளும் நிறைய பொய்களும் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. நிறைய மூட நம்பிக்கைகள், நிறைய சூடோ சயின்ஸ், இது எல்லாமே அந்த மனதை கட்டுப்படுத்துவதுங்கிற விஷயத்தை சுத்தியே வியாபாரமயமாக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்க குழந்தை வந்து மாட்டிக்க கூடாது அப்படின்னா அதுக்கு தாய்மொழி கல்வி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். தாய்மொழி கல்வி அப்படிங்கிறத நம்ம கையில எடுத்துட்டோம் அப்படின்னாலே குழந்தை வந்து இந்த பிரச்சனை எதுலையுமே மாட்டாம வெளியே வந்துடும். அப்ப இந்த மனதை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறதுக்கு தமிழ் மெய்ப்பொருளியல் என்ன சொல்லுது அப்படின்னா, மனதை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது பயிற்சி மூலமா வரது இல்லப்பா. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய முயற்சி, உன்னோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஈடுபாடு, பிறருக்காக நீ எப்படி பயன்படுற, அதுல வந்து உன்னுடைய ஒழுக்கம், உன்னுடைய கல்வி, உன்னுடைய அறம், இதெல்லாம் சேர்ந்து உன்கிட்ட அந்த அன்புங்கிறது தானா வந்து அந்த அன்பு மூலமாக அறிவு வளர்ச்சி அப்படிங்கிறது இப்படி போக ஒரு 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 படிமுறையில போக வேண்டியது. இதை வந்து நீ டைரக்டா கொண்டு போய் உன் மனசை கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை பதிவு செய்வது மெய்ப்பொருளியல். இப்ப நம்ம thirukkural அப்படிங்கிற இதுல இந்த வாக்கில் இனிமை அப்படிங்கிறத பத்தி நம்ம அந்த சொல்லிக் கொடுத்த கருத்துக்களை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். வாக்கினில் இனிமை வேண்டுமா? அதுக்கு நம்ம முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வாய்மை அப்படிங்கிறத கைக்கொள்ளணும். வாய்மை அப்படின்னா என்ன? உண்மை பேசுறது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா திருவள்ளுவர் வாய்மை அப்படிங்கிறதுக்கு வேற ஒரு டைமென்ஷன் கொடுக்குறார். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். வெறுமனே உண்மை பேசுறது மட்டும் வாய்மை கிடையாதுப்பா, பிறரை காயப்படுத்தாத வார்த்தைகளை பேசுவதும் வாய்மை அப்படிங்கிறதுக்குள்ளதான் வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு குழந்தைங்க கிட்ட, நிறைய குழந்தைங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தப்பான விஷயம் என்ன அப்படின்னா, பெரியவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுறது, தன்னை விட வயதில் சிறியவர்கள் அல்லது தன்னை விட அறிவில் தனக்கு நிகரில்லாதவர்களோடு பேசும்போது, அதாவது படிக்காதவங்களை, ஒரு ஆட்டோக்காரங்க, ஒரு கடைக்காரங்க, இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இன்டராக்ட் பண்ணும்போது குழந்தைங்க கிட்ட ஒரு விதமான ஒரு ஆட்டிடியூட் தென்படுது. அதுவும் குறிப்பா வீட்டில் இருக்க பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்க வந்து இன்னைக்கு குழந்தைங்க வந்து அதிகமாக உதாசீனப்படுத்தக்கூடிய, அதிகமாக எடுத்தெறிந்து பேசக்கூடிய நிலையில இருக்கக்கூடியது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க. அப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தும், அவர்களை வந்து ஒரு விதத்துல ஹர்ட் பண்ணும். வீட்டில் இருக்க பெரியவங்களாவது கொஞ்சம் ஏத்துப்பாங்க, சரி நம்ம பிள்ளைங்க அப்படின்னு. ஆனா வெளியில ஒரு மூன்றாவது மனிதர்கிட்ட பேசும்போது அவர்களுடைய பொருளாதார நிலையோ அல்லது கல்வி நிலையோ பார்க்காம அவர்களை நம்மோடு சமமாக கருதி அவங்களை காயப்படுத்தாம ஒரு இனிமையான சொற்களை பேசுவது அப்படிங்கிறது வாக்கினில் இனிமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ வாக்கினில் இனிமை வேண்டாம், முதல் விஷயம் என்ன வேணும்? வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் வேண்டும். தீமை இல்லாத சொற்களை நம்ம பேசும்போது வாக்கினில் இனிமை அப்படிங்கிறது தானா வந்துடும் இல்லையா? Very obvious. அடுத்ததாக வாக்கினில் இனிமை அப்படிங்கிறத கெடுக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா பொய் பேசுறது. பொய் பேசாம இருந்தோம் அப்படின்னாலே வாக்கினில் இனிமை அப்படிங்கிறது தானா வரும். ஏன்னா ஒரு பொய் பேசிட்டோம்னு வைங்களேன், அந்த பொய்யை யாராவது வெளிப்படுத்திடுவாங்களோ அல்லது நம்ம பேசின பொய் வெளிப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதனாலேயே யாரை பார்த்தாலும் ஒரு எரிச்சல், ஒரு கோபம் இதெல்லாம் வரும் இல்லையா? அப்போ பொய் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா, நம்ம சொல்ற பொய் யாருக்கும் தெரியாதுங்கிற நினைப்புல இருந்து தான் அந்த பொய்ங்கிறது வேறாகும். ஆனா நம்ம குழந்தைகளுக்கு இந்த thirukkural மூலமா என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, நீ பொய் பேசுறது யாருக்கும் தெரியாம என்னைக்குமே இருக்காது. உன் நெஞ்சுக்கு தெரியும், உன் மனசுக்கு தெரியும், என்னைக்கா இருந்தாலும் அது வந்து உன்னை வந்து அந்த பொய்யை வச்சு உன்னை வந்து காயப்படுத்தும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிலைக்கு நீ போகும்போது இந்த பொய், நீ இன்னைக்கு பேசுகிற ஒரு சின்ன பொய் வந்து தடையாக இருக்கும். தன்னெஞ்சே தன்னை சுடும். உன்னுடைய மனசு தான் உன்னோட பொய்யை ரெக்கார்ட் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு மிஷின். நீ இன்னைக்கு யாருமே இல்லாத ஒரு இடத்துல நீ பொய் பேசினாலும் உன் மனசுக்கு அந்த பொய் தெரியும் இல்லையா? அப்போ நீ வளர்ந்து வரும்போது அந்த பொய் வந்து உன்னை பாதிக்கும் அப்படிங்கிறத இந்த திருக்குறள் மூலமாக சொல்லிக் கொடுத்தோம். பொய் பேசாமல் இருந்தாலே வாக்கினில் இனிமை அப்படிங்கிறது தானாக வந்துடும். அடுத்ததாக நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. கோவப்படாமல் இருக்கிறது. கோபம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பகையா சொல்றாரு திருவள்ளுவர். ஒரு மனிதனுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய ஆசை என்ன? புன்னகையோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை கொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னது? சினம். பகை அப்படின்னா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தனி மனிதனாக இருக்கட்டும், ஒரு பெரும் தேசமாக இருக்கட்டும், ஏதோ வெளியில இருக்க விஷயம்னு நினைச்சுக்கிறோம். ஆனா பகை அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோபம் அப்படிங்கிறது. இன்னைக்கு நிறைய குழந்தைங்க கோவப்படுறத ஒரு இயல்பா வச்சிருக்காங்க. அவங்க நம்ம ஏற்கனவே கோவத்தை பத்தி ஒரு வீடியோல போட்டிருந்தோம். அவங்க சாப்பிட்ற உணவு முறை, அவங்க பார்க்குற காட்சிகள், அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அவசரம், இது எல்லாமே அவங்க கோவத்துக்கு காரணமா இருக்கு. அந்த கோவத்தை வந்து நம்ம நெறிப்படுத்தணும். இந்த கோபம் அப்படிங்கிறத நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டியதில்லை. அது வந்து ஒரு இடத்துல சமூகத்துல பிறருக்கான ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குதா, ஒரு தப்பான விஷயத்த ஒருத்தங்க பண்றாங்களா, அந்த இடத்துல ஒரு அறச்சீற்றம் வரணும். ஆனா தன்னுடைய சுயநலத்துக்காக கோபம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. சினம் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு கட்டுப்படுத்த கத்துக்கிட்டோம், குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து இந்த புன்னகையும் மகிழ்ச்சியும் என்னைக்கும் வாழ்க்கையில இருக்கும். வாக்கினில் இனிமை அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து கைவரும். கடைசியாக அறம் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றால் இனிது. அறம் என்று சொல்லப்பட்ட செயல்களில் அல்லாத ஒரு விஷயத்தை ஒருத்தன் செஞ்சாலும், ஒரு தப்பான விஷயத்தை செஞ்சாலும் அவன் முகத்துக்கு நேராக பேசி அந்த தப்பை வந்து அவனுக்கு எடுத்து சொல்லணும். தவிர அவன் போனதுக்கப்புறம் அவன் முதுகுக்கு பின்னாடி அவனை பற்றி பேசுவது அப்படிங்கிற அந்த புறங்கூறுதல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தப்பு. இது வந்து வாக்கினில் இனிமை அப்படிங்கிறத பாதிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அப்போ வாக்கினில் இனிமை வரணும்னா புறங்கூறக்கூடாது. இன்னைக்கு குழந்தைங்க கிட்ட இந்த பழக்கம் கிடையாது. ஆனால் நிறைய வீட்டில் பெரியவங்க குழந்தைங்க முன்னாடியே வந்து ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களோ அண்டை வீட்டுக்காரங்களோ யாரோ வரும்போது அவங்ககிட்ட சிரிக்க சிரிக்க பேசிட்டு அவங்க போனதுக்கப்புறம் அவங்க முதுகுக்கு பின்னாடி இந்தா போயிட்டா பாரு, இவளை பற்றி எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரியான பழக்க வழக்கங்களை மேற்கொள்றாங்க. இது குழந்தைகள் பார்த்து வளரும்போது நாளைக்கு அவங்களும் இதே தவறுகளை வந்து மிமிக் பண்ணுவாங்க. அப்போ புறங்குறாமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா முதல் விஷயம், ஒருத்தர் போன பின்னாடி அவங்கள பற்றி பேசுறதுங்கிறது ஒரு டைம் வேஸ்ட்டு, எஃபர்ட் வேஸ்ட். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் குழந்தைகள் மனதில் ஒரு விதமான எதிர்மறை எண்ணங்களை விளைவிக்கக்கூடியது இந்த புறங்குற விஷயம். அப்போ ஒருத்தன் தப்பு பண்ணாலும் சரி, அதை அவன் முகத்துக்கு நேராக சொல்லி அவனை திருத்தப்பார், இல்லையா அவனை பற்றி பேசாமல் இரு. புறங்குறாமை அப்படிங்கிறது வாக்கினில் இனிமை அப்படிங்கிறதுக்கு தேவையான மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ நம்ம வாக்கினில் இனிமை வேணும்னா என்னென்ன வேணும்? வாய்மை, தீமையில்லாத சொல்லல் வேண்டும். அடுத்தது பொய்யாமை வேண்டும், தன்னெஞ்சறிவது பொய்யற்க. அப்புறம் வெகுளாமை வேண்டும், சினத்தை தவிர்க்க வேண்டும். கடைசியாக புறங்கூறாமை அப்படிங்கிற ஒரு விஷயமும் வேணும். இந்த 4 விஷயத்தை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு வாக்கினில் இனிமை அப்படிங்கிறத கொண்டு வரதுக்கான ஒரு வழியும் அதனுடைய முக்கியத்துவமும் இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம பார்த்த இந்த 4 திருக்குறள்கள் தவிர்த்து மேற்சொன்ன அந்த அதிகாரங்கள்ல இருக்கக்கூடிய பிற திருக்குறள்களையும் உங்கள் வீட்டிலேயே ஒரு மெய்ப்பொருளியல் கூடல் நிகழ்வை ஏற்படுத்தி குழந்தைங்களோட உட்கார்ந்து படிங்க. இதனுடைய பயன் அப்படிங்கிறது குழந்தைங்க வளர வளர உங்கள் எதிர்காலத்தில் நிச்சயமாக தெரியும். அவங்க மனம் செம்மையாகிறது உங்களால் கண்கூட பார்க்க முடியும்.
thirukkural எனும் ஒற்றை புத்தகம், நம்ம எல்லாரும் சாதாரண மனப்பாட பகுதி அப்படின்னு கடந்து வந்த அந்த ஒரு புத்தகம், அதை படிக்க படிக்க, அதை குழந்தைகளோடு உட்கார்ந்து பேச பேச, இந்த வகுப்புல அதெல்லாம் பத்தி நம்ம யோசிக்க யோசிக்க அவ்வளவு கருத்துக்கள், சமூகத்தின் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய மருந்தாக இருக்கக்கூடிய கருத்துக்கள், நம்ம சமூகத்திற்கான மிகப்பெரிய மாற்றத்திற்கான விதைகள் அதுக்குள்ள இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இது அத்தனையும் வந்து ஒரே காணொலியில உங்ககிட்ட சொல்லிடணுங்கிற அந்த ஒரு ஆசை வந்து நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது. இருந்தாலும் நடைமுறையில் வகுப்பு எடுத்துட்டு வந்து இதை காணொலியா போடும்போது அது வந்து ஒரு கடினமான பணியாக இருக்குது. அதனால நம்முடைய காணொலிகள் வரக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சி அதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுவதை தயவு செய்து பொறுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்படி இருந்தால் படைப்பை விரும்புக, பலருடன் பகிர்க, கருத்தொன்று பகிர்க. மீண்டும் அடுத்த மெய்ப்பொருளியல் கூடல் வகுப்பை பற்றிய காணொலியோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.